எனது அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆவாரம் பூ சோப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, நம்ம பண்ணையில் ஆவாரம் பூ சோப்பு தயார் பண்ணுறோங்க. நம்ம பக்கத்துல இருக்கிற காடுகளில் போயிட்டு நேச்சுரலாக விளைஞ்ச ஆவாரம் பூக்களை பறிச்சுட்டு வந்து அதுலேருந்து நம்ம சாறு எடுத்து தான் நம்ம சோப்பு தயார் பண்ணுறோங்க. அப்படி நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புல எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. நம்ம ஆயிலில் எடுத்து பயன்படுத்தலை, இல்லை கெமிக்கல் கலக்கலை, நம்ம நேச்சுரலாக விளைஞ்ச அந்த ஆவாரம் பூவை பயன்படுத்த நம்ம சோப்பு தயார் பண்ணுறோங்க. இதனால் நமக்கு சருமத்தை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வச்சுருக்குங்க. பொலிவோடு எப்பயுமே இருக்குங்க. முகப்பரு கரும்புள்ளிகளை குறைச்சிடும், வறண்ட சருமத்தை ஈரப்பதமாக ஆக்கிடுங்க. நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாமல் நச்சுக்களை வெளியேற்றுடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட உடம்புடைய ஹீட்டை குறைக்கும். இன்னும் நிறைய மருத்துவங்கள் இந்த ஆவாரம்பூ சோப்பில் இருக்குதுங்க. இந்த சோப்பை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாங்க. நம்ம இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கிறது கிடையாதுங்க. நேச்சுரல் கோகோனட் ஆயில் வச்சு தான் நம்ம பயன்படுத்துகிறோங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நம்ம கையாலே தயார் பண்ணுறோம். அதாவது எந்த ஒரு மிஷினரியும் நம்மக்கிட்ட கிடையாதுங்க. முழுக்க முழுக்க ஹேண்ட் மேக்கிங்க, ஹோம்மேட் சோப்பு தான் இந்த ஆவாரம்பூ சோப்புங்க. நீங்கள் இந்த ஆவாரம்பூ சோப்பை தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதில் இருக்கிற மருத்துவ குணங்களை உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. நீங்களே மற்ற சோப்பை பயன்படுத்துகிறீங்க இல்லைங்களா, அதை பயன்படுத்துறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியும். நீங்கள் இன்றைக்கி ஒரு சோப்பு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு பல சோப்புகள் ஆர்டர் கொடுப்பீங்க. நன்றி, வணக்கம்.